இந்த சீசன் 9ல போட்டி கடுமையா இருக்கும். நீங்க வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நிச்சயமா சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். இந்த நிகழ்ச்சியோட சோதனைக்கு உள்ளாக்கப்படுவீங்க.
ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Bigg Boss season Tamil இன்னைக்கு கிராண்டாக லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இதை கிராண்ட் லான்ச்சுன்னு சொல்லாமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா எனக்கு சுத்தமாக புரியவே இல்லை. Because வந்திருக்க போட்டியாளர்கள் எல்லாரையுமே இன்ஸ்டாகிராம்லேருந்து எடுத்திருக்காங்க மேக்ஸிமம் மெம்பர்ஸை. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பிக் பாஸ் உடைய ஃபேவரட்டான மியூசிக் எல்லாமே மிஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் சரியான இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கலையோ அப்படின்னு தோணுது போட்டியாளர்களுக்கு. ரொம்ப நார்மலாக அடுத்தது நீ தான் உள்ள போ, அடுத்தது நீ தான் உள்ள போ அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருந்துச்சு. யாருக்கிட்டையும் அந்த அளவுக்கு பேச்சை எதிர்பார்க்கவே இல்லை. கமலஹாசன் சார் ரொம்ப ஹார்ட் கோர் லிசனர், நிறைய கேட்பார், அதுக்கப்புறமா உள்ள அனுப்புவார். ஆனால் ரொம்ப அளவுக்கு அதிகமாக எதையுமே கேட்காம வா வா போ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த இடத்துல டைரக்டர் பிரவீன் காந்தி அவர்கள் ஏதோ சொல்ல வராரு, ஒரு முக்கியமான விஷயத்த நான் இங்கே சொல்லி ஆகணும்னு சொல்லும்போது கூட நான் சொல்றதை கேளுங்க சார், என் பேச்சை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே நிற்க வச்சு உள்ள ரொம்ப வாலண்டரியா ஏதோ கழுத்தை பிடிச்சி உள்ள தள்ளுற மாதிரி விஜய் சேதுபதி சார் அனுப்புனாரு. இது எனக்கு மட்டும் தான் தோணுச்சா இல்லை உங்க எல்லாருக்கும் இப்படி தான் தோணுச்சா அப்படின்னு தெரியல. யாரையுமே அந்த அளவுக்கு பெருசாக பேச விடல. ரொம்ப அதிக அளவில் நம்மளால வந்துட்டு இந்த பிக் பாஸ்ல வந்துட்டு அட்டாச் ஆக முடியலையோ, ஒரு பாண்டிங் வரலையோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. பெரிய கிராண்ட் லான்ச்சுன்னு சொன்னாங்க. வீடு ரொம்ப கிராண்டாக தான் இருக்குது, டவுட்டே இல்லை. இதுக்கு முன்னாடி வந்த 8 சீசனை விட இந்த சீசனில் இருக்க வீடு வந்துட்டு ரொம்ப கிராண்டாக இருக்குது. இன்னொரு பக்கம் வீட்டில் இருக்க அம்யூனிட்டிஸ் எல்லாமே ரொம்ப கிராண்டாக இருக்குது. ஏன் ஸ்விம்மிங் பூல் கூட வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ அதெல்லாம் ஓகே ஃபைன், சூப்பராக இருக்குது. சிஜி நல்லா இருந்துச்சு, எஃபெக்ட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி வந்துட்டு அந்த கன்ஃபெக்ஷன் ரூமுடைய அந்த எகிப்சியன் தீம் இதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பட் ஆனால் விஜய் சேதுபதி சார் இந்த விஷயத்த கிராண்டாக கொண்டு போக மறந்துட்டாரோ அப்படின்னு தோணுது. எனக்கு தெரிஞ்சு காம்பேரிங் பண்ணுறதுல, அதாவது அந்த தொகுத்து வழங்குறதுல ஒரு மிகப்பெரிய மைனஸ் இருந்ததாக எனக்கு தோணுச்சு. ஸோ இது எப்படின்னு தெரில எனக்கு. முன்னாடியாவது அதாவது சீசன் 8ல் கூட ஓரளவுக்கு கன்வீனியன்ஸாக இருந்துச்சு. பட் சீசன் 9 பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக தொகுப்பாளர் விஷயத்தில் தவறு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அதே மாதிரி ஒவ்வொரு சீசனுக்குமே வந்துட்டு ஒரு வசனம் இருக்கும். ஸோ I'm வாட்சிங் யூன்னு சொல்லிட்டு முதல் முதல்ல பிக் பாஸ்ல வந்து நம்மளுடைய கமலஹாசன் சார் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஸோ இப்போ வரைக்குமே இந்த சீசனுடைய அந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பார்க்க பார்க்கத்தான் தெரியும், போக போகத்தான் புரியும் அப்படின்னு சொல்றது. சுத்தமாக எனக்கு புரியல. பார்க்க பார்க்க தான் தெரியும்னா எதை சொல்ல வராங்கன்னே தெரியல. ஸோ what ever, இதை கூட ஏதோ அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். கேப்டனுக்கு தனியாக ஒரு பெட்ரூம். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எல்லாருமே சமம் அப்படின்னு சொல்லும்பொழுது கேப்டனுக்குன்னு ஒரு சில பவர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது கூட வந்துட்டு அந்த வீட்டில் சமநிலையை ஏற்படுத்ததான். ஆனால் இங்கே கேப்டனுக்குன்னு தனியாக ஒரு பெட்ரூம் அப்படின்னும் பொழுது அதுவுமே ஏற்றுக்கிற மாதிரியே இல்லை. அது எனக்கு தெரிஞ்சு இந்த முறை வந்துட்டு அதிகாரத்தில் இன்னும் அதிகமாக இருக்குமோ, இந்த கேப்டன் பதவிக்காக எல்லாருமே அடிச்சுக்க கூட போவாங்களோ அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. அதே மாதிரி கண்டஸ்டண்ட்டை வந்துட்டு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி, சொல்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்கிறேன். இந்த சீசன் ரொம்ப டஃப்பாக இருக்குமா? இதை நான் சொல்லலை, பிக் பாஸே சொல்லியிருக்காரு. இன்னைக்கு சீசனுடைய, அதாவது இன்னைக்கு எபிசோடோடைய எண்டிங்கில் பிக் பாஸ் பேசும்போது இந்த சீசன் ரொம்ப டஃப்பாக இருக்கும், ரொம்ப கடினமாக இருக்கும்.
நான் ரொம்ப ஷோராக சொல்கிறேன், இந்த இடத்த விட்டு நீங்கள் வெளியே போகிறப்ப இதையே சமாளிச்சிட்டோம், மற்ற எதை வேணாலும் சமாளிக்கலான்ற தைரியத்தோடு தான் நீங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே போவீங்க அப்படின்னு பிக் பாஸ் அவர்கள் ரொம்ப பெருசாக வந்துட்டு ஒரு வார்னிங் மாதிரி கொடுத்துருக்காரு. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 12 பேருக்கு ஒரு ரூம். அதே மாதிரி பேலன்ஸு, அதாவது இந்த முறை வந்துட்டு பிக் பாஸில் மொத்தம் 20 பேர் உள்ளே போயிருக்காங்க. 12 பேருக்கு ஒரு பெட்ரூமும், அதே மாதிரி பேலன்ஸ் இருக்க 8 பேருக்கு வேற ஒரு பெட்ரூமும். அது எந்த அடிப்படையில் எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த வீட்டுக்குள்ளே அதாவது கண்டஸ்டண்ட்டை அறிமுகப்படுத்தி வீட்டுக்குள்ளே அனுப்புவாங்கல்ல, அப்போது அந்த பேட்ச் கொடுக்கப்பட்டுச்சு. அதில் ரெட் கலர் பேட்ச் எடுத்தவங்களுக்கும் ப்ளூ கலர் பேட்ச் எடுத்தவங்களுக்கும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி தான். ரெட் கலர் பேட்ச் அதிகப்படியான இருக்கிறதுனால அவங்களுக்கு நார்மல் பெட்ரூமும், ப்ளூ கலர் பேட்ச் கம்மியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்துட்டு அந்த சூப்பர் டீலக்ஸ் பெட்ரூம் கொடுத்ததா வந்துட்டு சொல்லப்பட்டது. ஏற்றுக்கிற வகையில் கிடையாது. அதே மாதிரி இந்த தண்ணி விஷயம், வரவங்களெல்லாம் வந்துட்டு தண்ணியை திறந்து விடணும், தண்ணியை பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னது. அதை வச்சு நான் சொன்னதுக்கப்புறமா தான் இதுக்கப்புறம் நீங்கள் தண்ணியை யூஸ் பண்ண முடியும், நான் சொன்னதுக்கப்புறமா தான் மற்ற எல்லாத்துலேயும் உங்களுக்கு தண்ணி வரும், அது வரைக்கும் நீங்கள் பிடிச்சி வச்ச தண்ணியை தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னதெல்லாம் ஒன்றும் பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்த மாதிரியே கிடையாது. ஏன்னா அதை யாரும் அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக எடுத்துக்கவும் இல்லை. Because of big பாஸில் இதுக்கு முன்னாடி 4 நாள் குளிக்காமல் அந்த யாஷிகாவெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். தண்ணியை வச்சு விளையாண்டதெல்லாம் ரொம்ப பழைய ட்ரிக்கு, இன்னும் இதெல்லாம் வச்சு யூஸ் பண்ணிட்டுருக்காங்களே அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. மற்றபடி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்துட்டு நிறைய மாற்றங்கள், வீடவே வந்துட்டு பெருசாக மாற்றிருக்காங்க. ரெண்டாவது நடு வீட்டில் வந்துட்டு டைனிங் ஹால் வச்சுருக்காங்க, கிச்சனே அங்கே தான் வச்சுருக்காங்க. அப்படின்னும் பொழுதுலாம் கிச்சனுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே ரொம்ப ஓப்பனாக கிச்சனில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்துட்டு அந்த சூப்பர் டூப்பர் பெட்ரூமை வந்துட்டு பார்த்துடலாம். அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, நிறைய லூப் ஹோல்ஸ் இருக்குது, நிறைய வந்துட்டு ப்ராப்ளம்ஸ் இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் பாருங்களேன், கிச்சனில் சமைச்சிட்டு இருக்கவங்கள வந்துட்டு பெட்ரூமில் படுத்துக்கிட்டு இருக்கவங்க பார்க்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. முன்னாடியாவது எட்டி பார்க்கணும் அப்படின்னு இருக்கும், பட் இப்போ ரொம்ப ஓப்பனாக ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட், அதுவும் ரொம்ப பக்கமாக இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. மற்றபடி பிக் பாஸ் வீட்டில் டெக்கரேஷன்ஸ்க்குலாம் எந்த ஒரு குறைச்சலுமே ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. பட் ஏன்னா இன்னும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம், உள்ளே வரவங்க முதல்லாம் டேரெக்டாக டோர் ஓப்பன் ஆகும், உள்ளே வருவாங்க. ஆனால் இப்போ எப்படின்னா டோர் ஓப்பன் ஆகும், அவங்க ஒரு ஹால் மாதிரி ஒரு இடத்துல ஒரு welcome பண்ணுற இடம் மாதிரி ஒரு இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு சோஃபாலாம் வைக்கப்பட்டிருக்கு. அங்கேருந்து தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. அந்த செட்டிங் எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்றது புரியல. அங்கெல்லாம் உட்காந்து பேசலாமா அப்படின்றதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கொஸ்டினாக தான் இருக்குது. ஸோ போக போக பார்த்ததுக்கப்புறமா தான் நமக்கு புரிய வரும். சரி, இப்போ இந்த முறை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே மொத்தம் 20 கண்டஸ்டன்ஸ் போயிருக்காங்க. 20 கண்டஸ்டன்ட்ல கிட்டத்தட்ட பாதி பேருக்கு மேலே, சாரி முக்கால்வாசி பேருக்கு மேலே இன்ஸ்டாகிராம்லேருந்து எடுக்கப்பட்ட செலிபிரிட்டிஸ் தான். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், diwagar இப்போ இருக்க கட்டத்தில் திவாகரை ஏகப்பட்ட பேர் வந்துட்டு காரி துப்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. அவர் ஃபேஸை பார்க்கவே பிடிக்கல, இரிட்டேட்டிங்காக இருக்குன்னு சொல்லி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவரை பிக் பாஸில் முதல் கண்டஸ்டண்ட்டாக உள்ள அனுப்பியிருக்காங்க. அதே மாதிரி baloon akka, பலூன் அக்காலாம் எப்படிப்பட்டவங்கன்றது உங்களுக்கே தெரியும். இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்து தன்னுடைய ஆபாசமான புகைப்படங்களை ப்ரைவேட்டாக சப்ஸ்கிரிப்ஷன்ஸ்க்கு மட்டும் காமிச்சு அதன் மூலமாக வளர்ந்தவங்களை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே விட்டுருக்காங்க. இது எந்த மாதிரியான ஒரு விஷயமே எனக்கு புரியல. கலையரசன் அவர் வந்துட்டு ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்காரு, அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் அவர் மேலேயும் புகார்கள் இருக்குது. அவரையும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே விட்டுருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கான விஷயமே ஒன்று இன்ஸ்டாகிராமில் ரொம்ப ஆபாசமாக இருக்கணும், இல்லைனா ஃப்ராடு பித்தலாட்டம் பண்ணியிருக்கணும், இல்லைனா ஒட்டுமொத்த தமிழக மக்களும் வெறுக்கிற ஒருத்தராக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறது தான் வந்துட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கான ஒரு அடிப்படை தகுதிகள் அப்படின்ற மாதிரி ஆகிடுவோம்னு பயமாக இருக்குது. அப்படி பார்த்தவங்கள தான் உள்ளே அமைச்சிட்ருக்காங்க. diwagar ஆஸ் யூஷுவல் இவரை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சொல்லவும் விரும்பலை. ரெண்டாவது வந்துட்டு எஃப்ஜே அப்படின்ற ஒரு ரேப்பருங்க. ஸோ ரேப்பரை வந்துட்டு அமைச்சிருக்காங்க. அவர் வந்துட்டு ஷோல் அப்படின்ற சீரியலில் நடிச்சிருக்காரு. அதுக்கு முன்னாடியே அரோரா போயிட்டாங்க. அரோரா வேறு யாரும் கிடையாது, இன்ஸ்டாகிராமோட பாஷையில் சொல்லணும்னா baloon akka, வேறு என்ன சொல்ல முடியும். அப்புறம் vj parvathy, உங்களை எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரிஞ்சவங்க தான். இவங்க பெண்ணையும் பேசுவாங்க, ரொம்ப அளவுக்கு அதிகமாகவே பேசுவாங்க. நிறைய பேருக்கு இது எரிச்சலை ஏற்படுத்தும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்புறமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா துஷார், இவரை பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு இந்த சில பெண்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குமே, அந்த கொரியன் வெப் சீரிஸில் வருவாங்களே பசங்க, அந்த மாதிரி இருக்காங்க. வடக்கன்லாம் சொல்ல முடியாது, அந்த கொரியன் வெப் சீரிஸில் வர மாதிரி இருக்கார். ஸோ இவருக்கு நிறைய ஃபேன்கள் வருவதற்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. அப்புறம் கனியக்கா, காரக்குழம்பு கனியக்கா, நம்ம குக்வித் கோமாளியெல்லாம் வந்திருப்பாங்க, நீங்களும் நிறைய பார்த்துருப்பீங்க. சபரி சீரியல் நடிகர், ஆக்டர் மற்றும் அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குவார். இதையும் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். பிரவீன் காந்தி டேரக்டர், ரட்சகன் படத்தை வந்துட்டு இயக்குனவர் இவர் தான். அது ஒன்று தான் ஏதோ தெரியாத்தனமாக நல்ல படத்தை கொடுத்துட்டார் போல். அதுக்கப்புறமா ஒன்றும் பெருசாக சொல்கிற மாதிரிலாம் எந்த படமும் கிடையாது. ஜோடி படமும் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இவரை வந்துட்டு சாஃப்ட் சங்கின்னு சொல்கிறதா இல்லை ஹார்டு சங்கின்னு சொல்கிறதா தெரில. சமீப காலமாக வந்து சங்கிகளுக்கு பயங்கரமாக முட்டு கொடுத்து வந்துக்கிட்டு இருப்பார். ஸோ அவரும் உள்ளே போயிருக்காரு. அப்புறமா கெமி, இவங்க ஒரு பேஸ்கெட் பால் பிளேயர், தமிழ்நாடு லெவலில் போயிட்டு ஜெயிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, டான்ஸும் ரொம்ப சூப்பராக ஆடுறாங்க. இவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு பிரைட்டான ஃபியூச்சர் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதை தொடர்ந்து ஆதிரை, பிகில் படத்தில் நடிச்சிருப்பாங்க, சிங்கப்பெண்ணே அப்படின்னு சொல்லிட்டு. Not only அதுக்கப்புறமா நிறைய படங்கள் நடிச்சிருப்பாங்க, பட் ஒன்றும் பெருசாக தெரிஞ்சிருக்க மாட்டாங்க. பட் இது இவங்களுக்கு இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்குன்றது டவுட்டே கிடையாது. ரம்யா ஜோ, இவங்க வந்துட்டு திருவிழாக்களில் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளில் டான்ஸ் ஆடுறவங்க தான். ஸோ இவங்களுடைய அடித்தளமான விஷயத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. இவங்க அம்மா அப்பா இறந்தது, மூணே மூணு அக்கா தங்கச்சிங்க மட்டும் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னதெல்லாம் உண்மையிலேயே வந்துட்டு ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு. இவங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் பேஸ் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ கானா வினோத் சூப்பராக கானா பாடுறாரு, கண்டிப்பாக பெரிய லெவலில் பேசப்படுவாருன்றதுல டவுட்டே கிடையாது. அதே மாதிரி வியானா, எனக்கு தெரிஞ்சு வெளியே போகணுன்ட்டு இருந்தால் அதில் இவங்க பேர் இருந்தால் சத்தியமாக இவங்க வெளியே போயிடுவாங்க. இவங்களோட அட்டிடியூட் எல்லாமே வந்துட்டு ரொம்பவே வியர்டாக இருக்குது. இவங்க பேரே வியானா, பட் இவங்க பண்ணுறதெல்லாம் ரொம்ப வியர்டாக இருக்குது. மாடலிங் பண்ணிட்டுருக்காங்க, மற்றபடி ஒன்றும் பெருசாக இவங்களை பற்றி சொல்கிறதுக்கெலாம் இல்லை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரவீன், இவர் வந்துட்டு சில சீரியல்ஸ்லாம் நடிச்சிருக்காரு. லீட் ஆக்டராக கிடையாது, சைடு ஆக்டராக நடிச்சிருக்காரு. பயங்கரமாக வந்துட்டு ஆக்ரோஷமாக உள்ளே வந்திருக்காரு. என்னை எதிர்த்து பேசினாலே வந்துட்டு அவங்க பயங்கரமாக அடிப்படுவாங்க அப்படின்ற அளவுக்குலாம் பேசியிருக்காரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. சுபிக்ஷா, இவங்க வந்துட்டு ஒரு மீனவ பெண், அதாவது மீனவ பெண் முதல் முறையாக வந்துட்டு போட்டில் போயிட்டு கடலுக்கு போயிட்டு மீன் பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் அது ஒரு விலாகாக எடுத்து போட்டுட்ருக்காங்க. மீனவம் அதாவது மீன் பிடிப்பது சம்மந்தமாக இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆஃப்டர் that பார்த்தீங்கன்னா அப்சாரா இவங்க வந்துட்டு ஒரு டிரான்ஸ் உமன். இவங்களுமே வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க. இப்போ ஓரளவுக்கு வந்துட்டு நிறைய பேரும் புகழும் தான் வச்சுட்டு இருக்காங்களாம். ஸோ இவங்களுக்கு இந்த பிக் பாஸ் எப்படி இருக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நந்தினி இவங்க வந்துட்டு ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுறவங்களாம். அவ்வளோதான் இவங்களை பற்றி இவங்க சொல்லியிருக்காங்க. ஜிம் ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு நிறைய நிகழ்ச்சிகளை தொகுத்துக்கு வழங்கியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் நான் பார்த்தது கிடையாது. விக்ரம் இவரை பற்றி இவங்க எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். ஒரு காமெடி நடிகராக இருப்பவர். நிறைய வெப்சீரிஸில் காமெடி ஆக்டிங் பண்ணியிருக்காரு. நிறைய படங்களை கூட தற்போது வந்துட்டு கமிட் ஆகி வந்துருக்காரு. நார்மலாகவே ரொம்ப ஜாலியான பர்சன் தான். ஸ்டாண்டப் காமெடிலாம் நிறைய பண்ணியிருக்காரு. இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இவர் எப்படி அசத்த போகிறாரு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். கமருதீன் இவர் வந்துட்டு ஒரு பிரபலமான சீரியல் ஆக்டர்ஸ். இப்போ இப்போதைக்கு இவருக்கு நிறைய ஃபேன்ஸ் பட்டாளம் இருக்குது. நிறைய சீரியலை நடித்து வந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ நல்லாவே நடிக்கிறாருன்ற காரணத்தினால இவருக்குமே வந்துட்டு கொஞ்சம் ஃபேன் பேஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அட் லாஸ்ட்னு பார்த்தீங்கன்னா நம்ம கலையரசன், அதாவது அகோரி கலையரசன். இவர் இந்த பேரை மாற்றத்துக்காக தான் வந்திருக்காராம். இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறப்ப பிக் பாஸ் கலையரசன் சொல்லி சொல்லணுமா. ஒரு சந்தோஷமான விஷயம், இவர் மறுபடியும் வந்துட்டு தன்னுடைய குடும்பத்தோட போய் சேர்ந்துட்டாரு. பட் அதுக்கு முன்னாடி இவரை பற்றின ஏகப்பட்ட புகார்கள் இருக்குது. நிறைய ஃப்ராடு பித்தலாட்டம் பண்ணதுக்கான ப்ரூஃப்லாம் இருக்குது. பல முறை வந்துட்டு போலீஸ் கைது செய்திருக்காங்க. தலைமறைவாக இருந்திருக்காரு. கோயிலெல்லாம் போயிட்டு வந்துட்டு நிர்வாண பூஜைலாம் எடுத்திருக்காரு. அப்படி இப்படின்ட்டு நிறைய ப்ராப்ளம்ஸ் இவர் மேலே இருக்குது. இதுக்கெல்லாம் இவர் வந்துட்டு என்ன பதில் சொல்ல போகிறாரு அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்படி 20 போட்டியாளர்கள் வித்தியாச வித்தியாசமாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போயிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 5-6 போட்டியாளர்கள் தேவையே இல்லாமல் வாயை திறக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ யார் யாருன்னு பார்ப்போம். யார் யாரோட சுயரூபம் வெளியே வரப்போதும். ஆல்ரெடி மக்களால் அதிகமாக வெறுக்கப்பட்டு வந்துக்கிட்டு இருக்க வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர்லாம் உள்ளே இருக்கார். அவரெல்லாம் வந்துட்டு மக்கள் எப்படி ஓட ஓட விரட்ட போகிறாங்க அப்படின்றத பார்க்கறதுக்கே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். ஸோ நாளையிலேருந்து வந்துட்டு இந்த மாதிரி வாய்ஸ் ஓவர்ஸ் மட்டும் இல்லாமல் நம்ம டேரெக்டாக வந்துட்டு ஃபேஸை காமிச்ச வீடியோ போடலான்னு இருக்கும். ஸோ அதுக்கு உங்களுடைய ஆதரவை நீங்கள் முழுசாக கொடுக்கணுன்ட்டு நான் கேட்டுக்கிறேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் நீங்கள் பதிவு செய்யலாம்.